வங்கக்கடலில் புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். இதனால் அக்டோபர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சென்னை உட்பட வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் புதுவையிலும் கனமழையை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளிலும் தீவிர கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏற்கனவே நேற்று இரவு முதல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரத்தில் கனமழை பெய்து வருகிறது. திருவாரூரில் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தென் தமிழக கடற்கரையோர மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் கனமழை பெய்து வருவதால் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்கள் கவனமாக பயணிக்குமாறு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அக்டோபர் மாதத்தில் சராசரியை விட மிக அதிகமான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது.